ஒரு சின்ன பையன் ஆறு வயசுல எடுத்த சபதத்தை பதினெட்டு வயசுல சாதனையா செஞ்சு முடிச்சிருக்கான். அதுவும் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பையன் சாதனை படைச்சிருக்கானா, அது சாதாரண விஷயமா? யார் அந்த பையன், அப்படி என்ன சாதனை படைச்சான்? வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
Gukesh, I'm from India. I want to become the world champion.
There isn't a shred of arrogance there. But this guy.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல சென்னையில செஸ் சாம்பியன்ஷிப் நடந்துச்சு. அதுல விஸ்வநாதன் ஆனந்தும் கால்சனும் போட்டியிட்டாங்க. அதுல கால்சன் வின் பண்ணிட்டாரு. இந்த மேட்சை கூட்டத்தோட கூட்டமா ஒரு கண்ணாடி கிளாஸுக்கு வெளியே நின்று கால் கூட எட்டாம எட்டி எட்டி பார்த்த பையன்தான் குகேஷ். ஆறு வயசா இருந்த குகேஷ் அப்போ தன்னோட அப்பாவை கூட்டிட்டு சென்னையில் நடந்த அந்த சாம்பியன்ஷிப்பை பார்க்க போயிருந்தாரு. விஸ்வநாதன் ஆனந்த் இந்த போட்டியில பட்டத்தை தவற விட்ட போது, இந்தியா தவற விட்ட இந்த பட்டத்தை நான் கண்டிப்பா திருப்பி வாங்கி காட்டுவேன் அப்படின்னு அன்னைக்கு சபதம் எடுத்தாரு செஸ் சாம்பியன் குகேஷ். ஆறு வயசுல தான் எடுத்த சபதத்தை பதினெட்டு வயசுல சாதிச்சு காமிச்சிருக்காரு இல்லையா, இதுதான் இப்போ ஹைலைட்டே. ஏன்னா முதல் தடவையா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பதினெட்டு வயசு பையன் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்காரு அப்படின்னா சாதாரண விஷயமா இது? நூத்தி முப்பது கால செஸ் வரலாற்றிலேயே மொத தடவையா பதினெட்டு வயசுல சாதனை படைச்சது நம்ம சாம்பியன் குகேஷ் மட்டும்தான். இந்த சாம்பியன்ஷிப் சாதனைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதுல வேர்ல்டு டாப் ரேங்கிங் பிளேயர்ஸ் வருவாங்க, வேர்ல்டு பெஸ்ட் பிளேயர்ஸ் வருவாங்க, வேர்ல்டு கப்பு வின்னர்ஸ் வருவாங்க. இதிலிருந்து எட்டு பேர் செலக்ட் ஆகி சாம்பியன்ஷிப் டோர்னமெண்ட்டுக்கு போவாங்க. அப்படி செலக்ட் ஆகி போனவங்க தான் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பிரக்யானந்தா அண்டு குகேஷ். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்னு மாறி மாறி மேட்ச் போய்கிட்டே இருந்துச்சு. இதுல கடைசியா குகேஷ் தான் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கு செலக்ட் ஆனார். வேர்ல்டு சாம்பியன்ஷிப் கடைசி போட்டியில குகேஷ்க்கு ஆப்போனண்டா வந்தவர் தான் ரஷ்யாவை சேர்ந்த டிங் லெரன். ரஷ்யாவை சேர்ந்த டிங் செஸ் மேட்ச்ல மட்டும் வல்லுநர் கிடையாது. இந்த மேட்சுக்கு முன்னாடி ஒரு பக்காவா ஸ்ட்ராட்டஜி எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருப்பாங்க இல்லையா, அப்படி பிளான் போடுறதுலயும் டிங் ரொம்பவே வல்லுநர்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, மேட்சுக்கு முன்னாடி டிங் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து இப்போ அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல இருக்கேன், அதனால கண்டிப்பா என்னால குகேஷை வின் பண்ணவே முடியாது, இந்த மேட்ச்ல குகேஷ் தான் வின் பண்ணுவாரு, நான் அடிச்சு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் கேம் ஸ்டார்ட் பண்ணாரு. இதை கேட்ட யாரா இருந்தாலுமே இவரே அவரோட வாயால தான் வின் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க, அதனால கண்டிப்பா இவர் தோத்தான் போவார் அப்படின்னு அசால்ட்டா வந்து உட்கார்ந்துருப்பாங்க. ஆனா இங்க தான் நம்ம குகேஷ் என்ன பண்ணாரு அப்படின்னா, டிங்கை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாம டிங் உருவாக்குன மைண்ட் கேம்லயே போய் அவரோட ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி இப்போ வெற்றி வாகை சூடியிருக்காரு. குகேஷ்க்கும் டிங்குக்கும் நடுவில் நடந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் மூணு மேட்ச் குகேஷ் தான் வின் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நடந்த ஏழு மேட்சும் டிராலேயே முடிஞ்சிருக்கு. இதுல பதினோராவது மேட்ச் டிங் வின் பண்றாரு, பன்னெண்டாவது மேட்ச் குகேஷ் வின் பண்றாரு. அடுத்து பதிமூணாவது மேட்ச் நீயா நானான்னு போட்டி போயிட்டு இருக்கும்போது அதுவும் டிரால தான் போய் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பதினாலாவது மேட்ச் இவங்கள யாரு வின் பண்ணுவாங்க அப்படின்னு சுத்தி இருந்தவங்க எல்லாத்தோட கண்ணும் செஸ் போர்டை விட்டு நகராத அளவுக்கு மேட்ச் அந்த அளவுக்கு செம டஃப்பா போயிட்டு இருந்துச்சு. இந்த டைம்ல தான் மேட்ச்ல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று நடந்துச்சு. அது என்னன்னா, இந்த இடத்துல தான் டிங் மிகப்பெரிய தப்பு ஒன்று பண்ணாரு. அவரோட யானைக்காய எஃப் ஃபோர்ல இருந்து எஃப் டூக்கு நகர்த்தி வச்சாரு. டிங் தவறு பண்ண இந்த சுச்சுவேஷனை தனக்கு சாதகமாக்கி தன்னோட விடாமுயற்சியால புத்திசாலித்தனமா காயை நகர்த்தி மேட்ச்ல வின் பண்ணியிருக்காரு. குகேஷோட இந்த மாபெரும் வெற்றியை ரஷ்யா நாட்டினால ஏத்துக்கவே முடியல. இப்போ ரஷ்யா நாட்டை சேர்ந்த செஸ் கூட்டமைப்பின் தலைவர் அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிங் வந்து வேணும்னே தோத்த மாதிரி தான் இருக்கு, இந்த தோல்வி கண்டிப்பா எங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது, டிங் வந்து குகேஷ்காக விட்டு கொடுத்த மாதிரி இருக்குது, அதனால குகேஷோட இந்த போட்டி முடிவுகளை சர்வதேச செஸ் கூட்டமைப்பு கண்டிப்பா விசாரணை நடத்தியே ஆகணும் அப்படின்னு ரஷ்யால இருக்க ஒரு நியூஸ் சேனலுக்கு ரஷ்ய நாட்டு செஸ் கூட்டமைப்பின் தலைவர் ஆண்ட்ரியா ஃபெலிட்டோ பேட்டி கொடுத்திருக்காரு. குகேஷ் சாம்பியன் பட்டம் வின் பண்ணதுக்கு அப்புறம் செய்தியாளர்கள் பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல சென்னையில நடந்த அந்த மேட்ச்ல இந்தியா இழந்த இந்த பட்டத்தை கண்டிப்பா நான் ஒரு நாள் இந்தியாவுக்கு திருப்பி வாங்கியே தரணும் அப்படின்னு நான் அன்னைக்கு ஒரு முடிவெடுத்தேன். அதை நான் இன்னைக்கு சாதிச்சும் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே கடவுளின் அருளால மட்டும்தான் நடந்துச்சு அப்படின்னு தன்னோட வெற்றியை கடவுளுக்கு ரொம்ப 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 சிம்பிளா அர்ப்பணிச்சிருக்காரு. இன்னைக்கு குகேஷ் எப்படி தன்னோட விடாமுயற்சியால இந்தியாவுக்கு பெருமை வாங்கி கொடுத்திருக்காரோ அதே போல சீக்கிரமாவே பிரக்யானந்தாவும் நம்மளோட இந்தியாவுக்கு பெருமை வாங்கி கொடுப்பாரு அப்படிங்கறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. குகேஷின் இந்த வெற்றிக்கு பின்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குகேஷோட வெற்றிக்கு அப்புறம் சென்னை செஸ்ஸின் தலைநகரமாக மாறியிருக்கு, இது ரொம்பவே பெருமையாவும் இருக்கு அப்படின்னு தன்னோட எக்ஸ் தளத்துல குகேஷுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது தமிழகத்தை சேர்ந்த பையன் அப்படின்னு எங்கேயுமே குறிப்பில்ல, பொதுவான ஒரு வாழ்த்து தான் தெரிவிச்சிருந்தாரு. ஆனா இதை பார்த்த ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கே பெருமை சேர்த்து கொடுத்த தெலுங்கு பையனான குகேஷ் அவர்களை நான் மனசார வாழ்த்துறேன் அப்படின்னு தெலுங்கு பையன் அப்படின்னு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணது இப்போ தமிழ் மக்களுக்கிடையே ரொம்பவே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது எப்படிப்பா வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தெலுங்கு பையன் நீங்க மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னு எல்லாரும் சோசியல் மீடியால போஸ்ட் போட்டு மனக்குமுறல்களை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க.
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் குகேஷுக்கு அஞ்சு கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, குகேஷுக்கு இப்போ மொத்தமா எவ்வளோ பரிசு தொகை கிடைச்சிருக்கு தெரியுமா? குகேஷ் விளையாண்ட ஒவ்வொரு டோர்னமெண்ட்டுக்கும் ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் அவருக்கு பரிசு தொகையா வந்திருக்கு. இதை கூட்டி கழிச்சு பார்த்தா குகேஷ் அவர்கள் மூணு போட்டி விளையாண்டிருக்காரு. அப்படி பார்த்தா குகேஷ் அஞ்சு கோடியே ஏழு லட்சம் ரூபாய் பரிசு தொகையா வென்றிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றதுக்காக பதினோரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு தொகையா கொடுத்திருக்காங்க. இவ்வளோ கோடி ரூபாய் பரிசு வாங்கியிருக்காரா அப்படின்னா கண்டிப்பா அவங்க அப்பா அம்மா இதுக்காக சின்ன வயசுல இருந்து இவருக்கு நிறைய பணம் செலவு பண்ணியிருப்பாங்களே, அப்போனா அவங்க அப்பா அம்மா ரொம்ப பெரிய பணக்காரங்களா இருப்பாங்களே அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. கண்டிப்பா இல்ல. குகேஷோட அப்பா பேரு ரஜினிகாந்த். அவர் ஒரு இஎன்டி டாக்டர். குகேஷோட அம்மாவும் ஒரு டாக்டர் தான். தன் பையனோட ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக ஒரு கட்டத்துல குகேஷோட அப்பா அவரோட வேலையையே ரிசைன் பண்ணிட்டு தன் பையனை கூட்டிக்கிட்டு ஊரு ஊரா நாடு நாடா டோர்னமெண்ட்டுக்காக அலைஞ்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் குகேஷோட ஃபேமிலி நிதி சிக்கல்ல மாட்டிருக்காங்க. குகேஷோட திறமையை பார்த்து உதவிக்கரம் நீட்டினவங்க தான் விஸ்வநாதன் ஆனந்த் அகாடமி. அதுக்கப்புறம் தான் குகேஷ் இப்போ தன்னோட விடாமுயற்சினாலையும் தன்னோட கடின உழைப்புனாலையும் வரலாறு காணாத வெற்றியை படைச்சிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க மக்களாகிய நீங்க எல்லாரும் உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்க யாரும் படிக்கல அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்க எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு அவங்கள மூளையில தள்ளாம ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸ்ல சேர்த்து விட்டீங்க அப்படின்னா அவங்களோட கடின உழைப்புனால குகேஷோட வரிசையில ஒரு நாள் நான் ஒரு நாள் இந்தியாவுக்கு பெருமை சேர்ப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. குகேஷ் அவர்கள் போட்ட விதையிலிருந்து எத்தனை இளைஞர்கள் எத்தனை சாதனையாளர்கள் முளைச்சு வரப்போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நல்லா படிச்சா மட்டும்தான் வாழ்க்கையில சாதிக்க முடியும் அப்படிங்கிறது இல்லாம ஸ்போர்ட்ஸ்ல கூட விடாமுயற்சியும் கடின உழைப்பும் இருந்தா கண்டிப்பா சாதிக்கலாம் அப்படிங்கிறத இப்ப குகேஷ் நம்ம கண் எதிரில் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. இதை பார்த்தாச்சும் பெற்றோர்கள் தன் குழந்தைய படி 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 அப்படின்னு எந்நேரமும் படிப்புல மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாம விளையாட்டுலயும் ஃபோக்கஸ் பண்ணி கண்டிப்பா சாதனையாளர்களை படைப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த வீடியோவை முடிக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நான் உங்க Vayadi Petha Pulla தேவி.